அதாவது
கைப்பில
தாய் வீடுன்னு சொல்லுவோம் நம்ம. பெற்ற தாயை தான் தாய் வீடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம எல்லாரும் கலைஞர் ஒரு கலை சொல்ல சின்னவங்க பெரியவங்க பார்க்காம ஒன்னா அவங்க பெரிய இன்னொரு தாய் வீடு இருக்காங்கன்னா நம்மளுக்கு இந்த கலை உலகம்.
தலைவர் செட் ஆகிட்டான் பாரு. ஹீரோ ரெடி.
இந்த திரைப்பட கலைஞர்கள் மத்தியில் வந்து நிற்கிறது
அவனை போட்டோ எடுத்துடலாம். ஃபோனுக்கு மேலே வெடிச்சிட போகுது. ஃபோன் ரெடி ஆகிட்டான் பாரு. இங்க கட்டியா நீ தான் இருக்கியா?
உடம்பே நெருங்குது. இப்படி குடும்பத்தோடு எல்லாரும் உட்கார்ந்து பேசுற மாதிரி இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த 69வது திரைப்பட கலைஞருடைய பொதுக்குழுல கலந்துக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. இதில் அண்ணன் என்னத்தான் எனக்கு தகவல் தெரியாது. அன்புக்குரிய என் பாசத்துக்குரிய அண்ணன் பூச்சி அவர்கள் நைட்டு ஒரு 12 மணி இருக்கும். நாளைக்கு நீங்கள் பொதுக்குழு நாளைக்கு நீங்கள் அவசியம் நீங்கள் வரணுமே அப்படின்னாரு. கண்டிப்பாக நான் வரேன். நீங்கள் இப்போ சொல்லாததான் எனக்கு தெரியும்னு சொல்லி நான் அப்படியே அவசரமாக ஓடி வந்து வெளியே ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிறேன். ஏதோ மீட்டிங் போய்கிட்டு, ஆனால் முன்னாலேலாம் வந்து நிற்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அது என்னுடைய முன்னோர்களின் தாய் அம்மா எம்என் ராஜம்மா, சச்சம்மா, ரொம்ப பெரிய பெரிய கலைஞர்கள்லாம் எங்கள் அம்மா, என்னுடைய அறிவுக்குரிய நீங்கள் சினிமாவில் எனக்கு ஒரு தாயா ஒரு தகப்பனா நின்றுட்டு இருக்க நீங்கள் இருந்து வாழ்ந்து எங்கள் முன்னால் தைரியம் சொல்லி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு யோசனை சொல்லி சினிமா எப்படி இருந்துச்சு, இப்படிலாம் இருந்துச்சு சினிமா, இப்படிலாம் வாழ்ந்துச்சு சினிமா, சினிமா எவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கு, ஒவ்வொரு நடிகரும் இப்படிலாம் வாழ்ந்துருக்காங்கன்னு அடிக்கடி எனக்கு சொல்றது யாருன்னு கேட்டீங்கன்னா அண்ணன் சிவகுமார் அவர்கள். அதே மாதிரியா தாய் என்னுடைய அம்மா சச்சம்மா அப்பப்போ ஃபோன் பண்ணி நடிகர் என்ன பையன் நல்லா கீரை அப்படின்னு பேசுவாங்க. ஏதோ ஏதோ ஒரு பெரிய தேசிய அவார்டு கிடைச்ச மாதிரி நான் பேசுகிறேன். வடிவேலு சிவகுமார் வந்து ஏன் என்ன திடீர்னு படம் பார்த்தா நீ வாடா ஒரு ரெண்டே மூணு முத்தம் நான் வாங்கி போயிருக்காங்க அப்படின்றாரு. அந்த அளவுக்கு பாசமாக ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ரசிச்சு பேசக்கூடிய ஆள் நிறைய கலைஞர் இருக்காங்க. ஆனால் நம்ம ஒரே ஒரு விதத்துல தான் நம்ம எல்லாரும் ஒற்றுமை இல்லாமல் இருக்கோம். அதை நான் என்ன சொல்லலாமா என்னன்னு தெரியல, இருந்தாலும் அதை சொல்லணும்னு நினைக்கிறேன். முதல்ல இப்போ 2 நாளைக்கு முன்னால் இருந்த ரோபோ சங்கர் அவர்கள் என்னுடைய அந்த அவருக்கு நம்ம குடும்பத்துக்கு என்னுடைய இரங்கலை நான் நெஞ்சார நான் தெரிவிச்சுக்கிறேன். அப்போ நான் இங்கே இல்லை, ஒரு நாளைக்கு வீட்டில் போய் நான் பார்த்து வந்தேன். இது மாதிரி அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுக்கு முதல்ல ஒரு ஒற்றுமை. என்ன ஒற்றுமைன்னா, ஒரு பெரிய கலைஞர்கள் சின்ன கலைஞர்கள் கூட பார்க்காம யூடியூப் அப்படிங்கிற ஒரு நரகம் வச்சுட்டு அசிங்க அசிங்கமாக நம்ம கலைஞர்களை பற்றி ரொம்ப தப்பு தப்பா பெரிய ஆள் சின்ன ஆள் இல்லையா? ஏன் கணியிலேருந்து சிவகுமாரிலேருந்து சாதாரண கீழே இருக்கிற கலைஞர் வரைக்கும் நான் பாட்டு பேசிட்டே இருக்கான். நடிகர் சங்கங்கிறது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நடிகர்கள் பாதுகாக்கிறது தான். ஆனால் அதுக்காக நடிகர் சங்கம் செயல்படாமல் இருக்க நான் சொல்ல வரல, நல்லா செயல்படுது. சமீபத்தில் அழகான ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தாங்க. அருமை ஐயா நாசர் அவர்களும், நம்ம கார்த்திக் அவர்களும், விஷால் அவர்களும், நம்ம கருணாஸ் அவர்களும் அழகான டீம். நான் நடிகர் சங்கத்துக்கு வந்து முதல்ல அந்த வெற்றிக்கு அந்த விஷால் முதல்ல போட்டி எடுத்தாங்க.
எதுக்கு?
இப்போ நான் வந்து அதில் சில கலைஞர்களுக்கு எனக்கு மனசாக அந்த மாதிரி வந்து சேர்ந்தாங்க, வேற விஷயம். ஆனால் லேசாக சின்ன விரிசல் இருந்தால் கூட, முடியளவுக்கு விரிசல் இருந்தால் கூட என்ன செய்யலாம், பெருசாகி அதை கிணறு வெட்டுறான்.
நிறைய பேசுவார். மைக்கை கொஞ்சம் டக்குன்னு பார்க்கணும். இது
அது நமக்கு இடமே கொடுக்கல.
பேசிட்டாரா?
இப்போ இடையில ஒரு 2-3 பேரை நடவடிக்கை எடுக்கிறாங்க.
வேற சட்டம் முடிஞ்சுச்சா?
இந்த மாதிரி வந்து தப்பு தப்பா கலைஞர்களை பற்றி வாயில வந்து பேசுறான், அசிங்க அசிங்கமாக பேசுறான். இதை கேட்கறதுக்கு நமக்கு யாருக்குமே துணிவில்லாமல் இருந்துச்சு. நடிகர் சங்கம் இருக்கா இல்லையாங்கிற கவலையெல்லாம் எனக்கு நிறையா வந்து பல முறை நான் கோச்சியில் என்ன பேசியிருக்கேன். நல்லா இருக்கிறவங்க தப்பு தப்பா பேசுறாங்க. நேற்று நல்லா பேசுறாங்க, நல்லா போனால் நைட்டு பார்த்தா அசிங்க அசிங்கமாக பேசுறான். இன்னும் ஒரு 4-5 பேர் தெரியும். அவங்களுக்கு பூரா சீக்கிரம் ஞாபகம் வச்சாதான் நம்ம ஓரளவுக்காக நம்ம இந்த திரையுலகம் வந்து விளங்கும். அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இது நம்மளுக்கு அக்கறை, தயாரிப்பாளருக்கு அக்கறை, நம்ம நடிகருக்குள்ளேயே ஒரு அக்கறை என்னன்னா, நடிகருக்குள்ளேயே ஒரு வேலை செய்கிறாங்க. ஒரு பெரிய ஆள் என்ன செய்யறாங்க, பெரிய ஆர்டிஸ்ட் தான் படம் ஓடணுங்கிறதுக்காக நம்மளை எவன் திட்டாலும் அவன் நல்ல அமௌண்ட்டை போட்டு என் படத்தை பற்றி நல்லா பேசுறான். அந்த படத்தை பற்றி இந்த வேலையை நம்மளாலே பார்க்குறாங்க. இது வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் நடக்குது. அந்த படம் போடக்கூடாது பார்த்துக்க ஒன்றுமே இல்லைங்க. தனித்தனியாக ஒரு 4 பேர் இருக்காங்க. இதில் யூடியூப் அவங்க காசு கொடுத்தா போடுவான், அவன் கிளி கிளிப்பான்.
ஒரு வார்த்தை தான் சொன்னார். நீ ஏன்
ஆனால் அதுக்குள்ள உடந்தையா இருக்க யாருன்னா நம்ம சினிமா நடிகர்கள்.
பசு மட்டும்தான் நம்ம பின்னாடி போனால்
திரையுலக நடிகர் சங்கத்திலையும் இருக்காங்க, நடிகராகவும் இருக்காங்க, தயாரிப்பாளர் சங்கத்திலையும் இருக்காங்க. இதை வந்து இந்த படம் ஓடுதே ஓடணுமே அப்படின்னு நினைக்கிறாங்க.
சைடில் ஓப்பனில் போயிட்டு கால் மேலே.
இதெல்லாம் கேரளாவில் செஞ்சோம்னா பிரிக்கிறாங்க, தனியாக எடுத்து அப்படியே மசாலா போட்டு கையில் கொடுக்குறாங்க. ஆனால் இப்படி யாருமே செய்யறது.